ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய். அப்பன் கைலையின் முக்கன் முதல்வரின் பாதமே சரணம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய சக்தி. சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி போன வீடியோவில் சாமி சித்தர்கள் ரகசியம் சாமி போட்டிருந்த சாமி. சித்தர்களோட ரகசியம் என்ன, இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது சாமி. சித்தர்னா தடி எடுத்தவங்கெல்லாம் தண்டக்காரர் ஆயிடுறாங்க. இப்போ எல்லாமே சித்தர் சித்தர்னு சொல்லிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இந்த சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ளே திரியிறாங்க. நீங்களும் அவங்கள வந்து பெரிய ஆளாக்கி விட்றீங்க சித்தர்னு சொல்லி. இப்போ நானே கூட சாமி சித்தர் கிடையாது, நான் ஒரு வழிகாட்டி, குருவும் கிடையாது, நான் ஒரு வழிகாட்டி தான். ஆன்மீகத்துக்கு ஒரு நல் பாதைக்கு கொண்டு போய் சேர்க்கறது சாமி நான் ஒரு வழிகாட்டி. இந்த சித்தருங்க சாமி இப்போ ஈரோடு மாவட்டம் சாமி. ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலை, சென்னிமலை முருகர் கோயில் சாமி. அங்கே மூலஸ்தானம், மூலவர் முருகப்பெருமான் மூலஸ்தானம். மூ அங்கே பின்னால் சாமி சித்தரையா இருக்கிறார். பதினெட்டு சித்தர்கள் ஒருவர். கடவுள் சித்தருங்கிறது கடவுள் சாமி, அவங்க தான் கடவுள். அவங்க வந்து சாமி இது வந்து அவர் பேர் சாமி புண்ணாக்கு சித்தர், பின்னாக்கு சித்தர், பின்னாக்கு சித்தருங்கிற சாமி அவர் பேரை வந்து பின் புண்ணாக்கு ஈசர், புண்ணாக்கு ஈசர் தான் சாமி. ஆனால் அங்கே சென்னிமலை கோயிலில் சாமி அந்த நம்ம ஜீவசமாதி உள்ள சாமி நுழைவாயில் முன்னால் கண்ணாசி அப்பன் தான் போட்டிருப்பாங்க. இது சாமி சித்தங்கள் எல்லாம் சித்தரோட ஜீவசமாதியெல்லாம் மறைக்கப்பட்டு வச்சிருக்கு சாமி. எந்தெந்த இடத்துல ஜ உண்மையான சித்தர் ஜீவ சமாதி இருக்குதுன்னு வந்து மறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ சாமி இப்போ சென்னிமலையில் சாமி ஒரு ஒரு ஐயா, அது வந்து உங்களுக்கு வந்து அது ரகசியமான, அது ஒரு உண்மை ரகசியம் இருக்குது சாமி. எதுக்காக அந்த மலை பற்றி இப்போ நான் பேசுறேன்னா, அங்கே அவதாரம் எடுக்கிற சித்தருக்கும் சித்தரையா பத்தொன்பது சித்தரையா அவதாரம் எடுக்கும் அந்த மலைக்கு சம்பந்தம் இருக்குது. உங்களுக்கு மேலோட்டமாக சூட்சமாக சொல்கிறேங்க சாமி. அது எதுக்குன்னா அந்த இது வெளியே கொண்டு வந்தது அவர் தான் சாமி. சித்தரை சித்தரையா பின்னாக்கு ஈசர் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தினா, அந்த ஊருக்கு எல்லாமே தெரியப்படுத்தினா அவர் தான். அவர் தெரியப்படுத்த பிற்பாடு தான் சாமி அந்த மலையில் உள்ள அந்த ஒரு ஐயர்கள் அந்த நிர்வாகம் அவங்க சாமி வெளி தெரிஞ்சு போச்சு, நாம் வந்து இது மறைக்க முடியாது, இந்த சித்தர் ஜீவசமாதி ஐயாவோட பின்னாக்கு ஈசர் ஐயாவோட ஜீவசமாதி மறைக்க முடியாது சாமி. இப்போ தற்சமயம் தான் சாமி போர்டு தட்டி பேனர் கட்டி புண்ணாக்கு ஈசன் இப்போதான் சாமி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இத்தனை வருஷமா இத்தனை இது யுகமா சாமி அது வந்து அது மறைச்சியே வச்சிருக்காங்க. ஆனால் அங்கதான் ஒரு சூட்சமுமே இருக்குது சாமி. இது வந்து வெளியே கொண்டு வரணும். இன்னைக்கு எப்பயோ நான் கொண்டு வந்துருக்கலாம் சாமி. எனக்கும் ஐயா எப்போ கட்டளை கொடுக்குறாரோ அந்த கட்டளை பிரகாரம் சாமி அது வந்து நான் வந்து சொல்கிறேங்க சாமி. ஆனால் அதோட முழு விவரம் நம்ம தெரியணும்னா சாமி, நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நம்ம க பத்தொன்பது வருஷ சித்தர் ஐயா ஐயா அவதாரம் எடுத்தாதான் சாமி இந்த உலகத்துக்கு வெளியே வந்து காட்டுவாங்க. அதோட உண்மை ரகசியம் எல்லாம் என்னன்னு ஐயா வந்து தான் சாமி சித்தரோட இது பற்றியெல்லாம் அவங்க தான் வந்து வெளிப்படுத்துவாங்க. இப்போ எனக்கு கொடுத்த கட்டளைக்கு நான் வந்து சாமி மேலோட்டமாக போடுறேன். நீங்கள் இதை வந்து புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அங்கே சம்பந்தம் இருக்குது, அதுக்காக தான் சாமி. அது எதுக்காக மறைக்கப்பட்டிருக்கிறாங்க சாமி? இது வந்து மக்கள் உண்மையாக ஞான நிலை அடைஞ்சி முக்தி நிலை பெறக்கூடாது. இதோட வந்து சாமி இது நம்ம கோரக்கரை ஐயா சித்தரையா வந்து சாமி நம்ம தீர்க்க தரிசனத்தில் சொல்லி வச்சிருப்பாங்க, போலி அந்தணர்கள் கொட்டம் ஒளியுன்னு. இது வந்து சாமி இது எத்தனையோ போலி அந்தணர்கள் கொட்டம் ஒளியுதுன்னா இதுலயே நீங்க வந்து புரிஞ்சுக்குங்க. எத்தனை இது மறைச்சி வச்சிருக்கிறாங்க, எத்தனை ஜீவ சமாதி வந்து இல்லாம பண்ணி வச்சிருக்கிறாங்க, எல்லாம் மூடி மறைச்சி வச்சு அது பூஜை இல்லாம எதுவுமே இல்லாம எத்தனையோ இடத்துல சாமி சிதந்தி போயெல்லாம் கிடக்குது. எல்லாம் அந்த ஜீவ சமாதியா எந்த ஒரு இது இல்லாம அது ஒரு பராமரிப்பு இல்லாம கிடக்குது. இது எல்லாம் சாமி முத அவங்களோட கண்ணு சாமி இந்த போலி அந்தணர்கள் இதுக்குள்ள அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்கு சாமி. இலுமினாட்டின்னு சொல்லலாம், எத்தனையோ இது இருக்குது சாமி. இது வந்து இவனுங்க வந்து சாமி சித்தர்களை தான் முத வந்து அவங்களுக்கு வந்து ஏம் பாயிண்ட. ஏன்னா சித்தரையா வழங்குனா எங்க ஞானத்தடைஞ்சு முக்தி நிலை பெ பெற்றுவாங்கன்னு சொல்லுதான் சாமி. இத்தனை இது வந்து மறைக்கப்பட்ட விஷயம். இப்போ வந்து சாமி எத்தனையோ இதில் போட்டு பாருங்க சாமி, புண்ணாக்கு சித்தர் பின்னாக்கு ஈசர் அப்படின்னு தான் சாமி ஐயாவுக்கு பட்டமே ஈஸ்வர பட்டம் கொடுக்கறது சாமி. அவருக்கு ஐயா ஐயாவுக்கு பின்னாக்கு ஈஸ்வர் பட்டமே கொடுத்து அதுதான் ஈஸ்வர் பட்டங்கிறது பின்னாக்கு ஈசர் அவங்களுக்கு தான் சாமி. அது சித்தர் ஐயாவுக்கு அந்த பின்னாக்கு ஈஸ்வருங்கிற சாமி. அங்கே இப்போ பின்னால் போனீங்கன்னா சாமி ஜீவ சமாதி, ஐயாவோட ஜீவ சமாதி இருக்குது. ஆனால் இத்தனை காலங்கள் ஆண்டுக்குமா யாருக்குமே தெரியாமல் இருந்து இப்போ வந்து அது வந்து வெளி வந்திருக்கு சாமி. அந்த ஜீவ சமாதிக்கு சாமி நம்ம பழனி முருகர் அங்கே போகர் ஜீவ சமாதிக்கு சாமி இந்த சென்னி மலையில் அங்கே ஒரு குகை இருக்கு சாமி. அந்த குகைக்குள்ள இப்போ பூந்தோம்னா நம்ம பழனிக்கும் போகலாம் சாமி. ஏன்னா இது பழனிக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குதுன்னா சித்தர்களோட தொடர்பு என்றைக்குமே இருக்கும் சாமி. அது வந்து சாமி இப்போ வந்து உங்களுக்கு அது வந்து நீங்கள் போனீங்கன்னா முதல் வந்து மூலவரை கும்பிட்டு சித்தரையா கும்பிட்டு தான் வருவாங்க. அது முழுமையாக பலன் கிடைக்கும். அது எதுக்காக அப்படி வச்சிருக்காங்க சாமி? மூலவருங்க சாமி எல்லா கோயிலும் பாரு சாமி, மூலவர் பக்கத்துலேயே ஒரு கோயில் பக்கத்துலேயே இருக்கு சாமி. அந்த பக்கத்தில் ஜீவசமாதி ஆகிறவங்களாம் சித்தரையெல்லாம் பக்கத்துலேயே இருப்பாங்க.
அதே மாதிரி தான் சாமி பழனி முருகன் கோயில் இருந்தோ அதே மாதிரி போகர் சித்தர் ஐயா ஜீவசமாதி. எல்லா சித்தரோட ஜீவசமாதி ஒவ்வொரு கோயிலில் இருக்குது சாமி. இப்போ சாமி அந்த இதில் வந்து சாமி சென்னிமலை முருகன் கோயிலுங்கிறது சாமி இன்னொரு விஷயம் அதில் மறைக்கப்பட்டது என்னன்னா சாமி, அங்கே இருக்கிற முருகர் சிலையே சாமி நவபாசனால நவபாசனா அந்த சிலை தான் சாமி. நவபாசனால் செய்யப்பட்ட சித்தராக செய்யப்பட்ட அதுவும் ஒரு நவபாசன சிலை தான் சாமி. முருகரோட சிலையும் மூலவரும் இது வந்து எல்லாமே மறைக்கப்பட்டது சாமி. இப்போ வந்து உங்களுக்கு தெரியப்படுத்திருக்குன்னு சாமி. நீங்கள் பழனிக்கு போனாலும் அங்கேயும் வந்து முருகர் நவபாசன சிலை தான் சாமி போகர் ஐயா இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் சாமி சென்னிமலை முருகன், ஈரோடு மாவட்டம் சென்னிமலை முருகன் கோயில், அந்த முருகப்பெருமானே சாமி அவரும் வந்து நவபாசனால் செய்யப்பட்ட சிலை தான் சாமி. அதே மாதிரி பின்னாக்கு சித்தர் ஐயாவும் அங்கே இருக்கிறாரு. இது வந்து சாமி இப்போ உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்திருக்கிறேன் சாமி. இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது சாமி. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் சாமி. இப்போ வந்து சித்தர்னு யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு அந்த அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா தெரியப்படுத்துகிறேன் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம். ஓம் சக்தி.